பிரதமர் மோடி முன்னிலையில் இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது 2027இலிருந்து அமலுக்கு வருகிறது. இந்த ஒப்பந்தங்களுக்கும் இது தாய் ஒப்பந்தம் என ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா கூறியுள்ளார்.
தொலைநோக்கு பார்வையுடன் ஐரோப்பிய யூனியனுடன் ஒரு விரிவான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி பூரிப்புடன் கூறினார்.
இரு சக்தி வாய்ந்த தேசங்களுக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இது வெறும் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் மட்டுமல்ல, இரு தேச வளர்ச்சிக்கான ப்ளூ பிரிண்ட். இருவருக்குமான உணர்வு உலக நன்மைக்கானது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
இந்தியா ஐரோப்பியா இடையே கையெழுத்தான முக்கிய ஒப்பந்தத்தால் வரலாற்றை படைத்துள்ளோம். இதன் மூலம் இரு தரப்பினரும் பயனடைவார்கள். இது ஒரு ஆரம்பம் மட்டுமே, எங்கள் உறவு மேலும் வலுவாக கூடும் என ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர் லெயன் கூறியுள்ளார்.
இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவன் என்ற முறையில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். ஐரோப்பாவுக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பு என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையிலும் இருக்கிறது என ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டனியோ கூறியுள்ளார்.
சென்னை கிண்டியில் ரூபாய் 417 கோடி மதிப்பீட்டில் குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டடத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார்.
பெண்கள்தான் சமூகத்தின் முதுகெலும்பு. பெண்கள் முன்னேறாமல் எந்த நாடும் முன்னேறாது என உலக மகளிர் உச்சி மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
தமிழகத்தின் $1 டிரில்லியன் பொருளாதாரம் எனும் பெருங்கனவில் பெண்களை முக்கிய பங்கு வகிக்க உள்ளார்கள். சமூகத்தில் சரிபாதியான பெண்களின் முன்னேற்றத்துக்காக திமுக அரசு தொடர்ந்து உழைக்கும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது வீரர் உயிரிழந்ததால் அவரின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார்.
அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் காளைகள், மாடுபிடி வீரர்களுக்கு அரசு செலவில் இன்சூரன்ஸ் செய்து தரப்படும் என எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
தமிழகம் தலைகுனியாது எனும் பெயரில் திமுக சார்பில் தீவிர தேர்தல் பிரச்சாரம் பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட உள்ளது. 20 நட்சத்திர பேச்சாளர்கள் 234 தொகுதிகளிலும் சென்று பிரச்சாரம் மேற்கொள்வார்கள் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மகளிருக்கு வழங்கப்படும் 1000 ரூபாய் என்பது சலுகை தொகை இல்லை, அது அவர்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் உரிமை தொகை என உலக மகளிர் உச்சிமாநாடு 2026இல் துணை முதல்வர் உதயநிதி கூறினார்.
தமிழகத்தில் உள்ள 5 மண்டலங்களுக்கு சென்று மக்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும் என தவெக தேர்தல் அறிக்கை குழுவுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் உத்தரவிட்டுள்ளார்.
யாருடன் கூட்டணி பேச்சு என வெளியில் கூறினால் டெல்லியிலிருந்து வந்து விடுகின்றனர். யாருடன் கூட்டணி பேச்சு என்பதை சொல்லாமல் இருப்பதுதான் சரி என செங்கோட்டையன் சொன்னார்.
ஈரோட்டில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி குறித்து திமுக வர்த்தகர் அணி செயலாளர் காசிமுத்து மாணிக்கம் கொச்சையாக பேசியது கண்டிக்கத்தக்கது. அரசியல் நாகரிகமற்ற அறிவாலயம் விரைவில் அழியும் என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
ஜெயலலிதா ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக கூட்டணிக்கு சென்றேன். என்னால் ஒருபோதும் திமுகவுக்கு போக முடியாது என டிடிவி தினகரன் கூறினார்.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு என்னை யாரும் இதுவரை அழைக்கவில்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
பிரிந்துள்ள அதிமுகவின் அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் இன்றைய தலையாய கோரிக்கையாக உள்ளது. வேறு எந்த கோரிக்கையும் கிடையாது என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார்.
எங்கள் கூட்டணியை பார்த்து திமுக பயத்தில் உள்ளது. கூட்டணி ஆட்சி குறித்து தேர்தலுக்கு பின் முடிவு செய்யப்படும் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார்.
கல்விக் கடன் தள்ளுபடியில் திமுகவின் நிலைப்பாடு அன்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சு என்று விமர்சித்த ராமதாஸ், திமுகவின் 159வது தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கேப்டன் விஜயகாந்த் விட்டுச் சென்ற பணியை இதுவரை அண்ணியாக இருந்து செயல்படுத்தி வந்த நான் இனிமேல் அம்மாவாக மக்களின் குறைதீர்க்க பாடுபடுவேன் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார்.
கூட்டணி கட்சிகளை இழிவுபடுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக எம்எல்ஏ தளபதி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினுக்கு செல்வ பெருந்தகை கோரிக்கை விடுத்துள்ளார்.
திமுக எழுதி கொடுப்பதை விஜய் படித்து வருகிறார். திமுகவின் பினாமிதான் விஜய். தேர்தலுக்கு பிறகு மீண்டும் விஜய் சினிமாவில் நடிப்பார் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறினார்.
தமிழகத்தில் தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் கூட்டணி தீர்மானிக்கப்படும். என்டிஏ கூட்டணியில் இருந்து நாங்கள் இன்னும் வெளியேறவில்லை என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளரிடம் கூறினார்.
காங்கிரஸ் கட்சியில் யார் போட்டியிட வேண்டும் என்பதை தலைவர் ராகுல் முடிவு செய்வார். களத்தில் செயல்படுவதில் கடுமையான நெருக்கடிகள் உள்ள போதும் கூட்டணி தர்மம் கருதியும் முதல்வர் அண்ணனுக்காகவும் தான் அனுசரித்து போகிறோம், அமைதி காக்கிறோம் என எம்பி ஜோதிமணி பதிவிட்டுள்ளார்.
திமுகவின் தேர்தல் அறிக்கை மீது மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். பெண்களுக்கான ஆட்சியாக, அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது. 2006இல் கதாநாயகனாக இருந்த தேர்தல் அறிக்கை இந்த தேர்தலில் கதாநாயகியாக இருக்கும் என கனிமொழி எம்பி கூறினார்.
ஜனநாயகன் திரைப்படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கக் கோரி தனி நீதிபதி PT Asha பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் இந்த வழக்கை தனி நீதிபதி மீண்டும் விசாரிப்பார் என்றும் சென்னை ஹைகோர்ட் இரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்துள்ளது.
UGC விதிமுறைகளில் எந்த பாகுபாடும் இருக்காது, சட்டத்தை யாரும் தவறாக பயன்படுத்த முடியாது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கமளித்துள்ளார்.
பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு டெல்லியில் இன்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை அழிப்பதே பிரதமர் மோடியின் நோக்கம் என காங்கிரஸ் எம்பி ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார்.
மகாத்மா காந்தி பெயரை மாற்றி புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் கவர்னர் மாளிகையை நோக்கி பேரணி சென்ற முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் TK Sivakumar, Congress பொதுச் செயலாளர் ரன்தீப் சிங் சுர்ஜேவாலா ஆகியோரை லோக்பவன் அருகே தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்தனர். பயங்கரவாதத்தை தனது கொள்கையாக வைத்திருக்கும் பாகிஸ்தான் அதனை இந்தியாவிற்கும் இந்திய மக்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தி வருகிறது என ஐநா சபையில் இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது.
தென்கொரிய பொருட்களுக்கான இறக்குமதி வரி 15% 25% அதிகரிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
ஜனநாயகன் திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் அதற்கு ஏன் தணிக்கை சான்றிதழ் தரவில்லை என்பது தெரியும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். அந்த படத்திற்கு மட்டும் ஏன் அனைவரும் விளம்பரம் தேடுகிறார்கள் என்பது தெரியவில்லை என்றார்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்ததற்காக வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்தப்படுகிறது. NDA கூட்டணியில் OPSஐ கொண்டு வர பேசி வருகிறோம். அவர் விரைவில் நல்ல முடிவு எடுப்பார் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். திருச்சி செல்ல சென்னை ஏர்போர்ட் வந்த பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முதல்வர் ஸ்டாலின், மனைவி துர்கா ஸ்டாலின் இருவரும் சந்தித்து நலம் விசாரித்துக் கொண்டனர்.
தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் சென்னையில் உள்ள மாவட்ட செயலாளர்களுடன் நாளை ஆலோசனைக் கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்தில் செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்க உள்ளனர். படிக்கும் போதே கல்லூரி மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், பொது அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி தெரிவித்துள்ளார்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. இவர்கள் பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுவதற்கே தகுதியில்லை என பாமக தலைவர் அன்புமணி கூறினார்.
ஓ பன்னீர்செல்வத்துடன் அதிமுக தலைமைக்கு சட்ட ரீதியான பிரச்சினை இருப்பதால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சசிகலா எங்கள் கூட்டணிக்கு வருவாரா என்பதை நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்ததால் சசிகலா என்னை திட்டினால் திட்டட்டும், அவர் என் சித்திதானே என மதுரையில் டிடிவி தினகரன் கூறினார்.
நோட்டுக்கு விலை போகிறவர் அல்ல எங்கள் தலைவர், அவரை பற்றியெல்லாம் பேசாதீங்க, அதற்கு ஒரு தகுதி வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளர் கவிஞர் சிநேகன் பதிலடி கொடுத்துள்ளார்.
மக்கள் விரும்பும் கூட்டணியையே தேமுதிக கையில் எடுக்கும் என்றும் தேமுதிக இணையும் கூட்டணி நிச்சயம் ஆட்சியை பிடிக்கும் என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார். தமிழகத்தில் எந்த நடிகருக்கு வேண்டுமானாலும் விசிலடியுங்கள், எனக்கு அது பிரச்சினை இல்லை. நீங்கள் அடிக்கின்ற விசிலை விட அதிக விசிலடிக்கும் கூட்டம் என்னிடத்திலும் உள்ளது என முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் சொன்னார். படர் தாமரை உடம்புக்கு நாசம், ஆகாய தாமரை குளத்திற்கு நாசம், பாரதிய ஜனதாவின் தாமரை நாட்டுக்கே நாசம் என நடிகர் கருணாஸ் பாரதிய ஜனதாவை விமர்சித்துள்ளார். 11 முறை தேர்தலில் தோல்வியடைந்த எடப்பாடி பழனிசாமிக்கு 12வது தோல்வியை 2026 தேர்தல் நிச்சயமாக தரும் என அமைச்சர் ரகுபதி உறுதியாக கூறினார். தவெகவுடன் கூட்டணி வைக்கத்தான் டிடிவி தினகரன் விரும்பினார். ஆனால் சூழ்நிலை சரியாக அமையவில்லை. டெல்லியில் இருந்து வரும் பிரச்சினை எங்களுக்குத்தானே தெரியும் என தவெக நிர்வாகி செங்கோட்டையன் தெரிவித்தார்.
எந்த கெட்டப்பில் வந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு கெட் அவுட் தான் என முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். 2024 தேர்தலில் பாஜ என்னும் வேஸ்ட் லக்கேஜை அதிமுக கழட்டிவிட்டாலும் மறைமுக கூட்டணியாக வந்தவர்கள் என விமர்சித்துள்ளார்.
விசில் சத்தம் எவ்வளவு வேகமா வருதோ அதே வேகத்தில் போய்விடும். அது சும்மா கேட்கறதுக்கு கொஞ்ச நேரம், அவ்வளவுதான். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டாம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு விமர்சித்துள்ளார்.
கவர்னர் தேநீர் விருந்தில் பங்கேற்ற தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் தேமுதிக சுதீஷ், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஆகியோரை தனித்தனியாக சந்தித்து நீண்ட நேரம் பேசினார். கூட்டணி குறித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விமர்சித்த ஆதவ் அர்ஜுனா மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அவர் எந்த ஊருக்கு பிரச்சாரத்திற்கு வந்தாலும் முற்றுகையிடுவோம் என விசிகவினர் எச்சரித்துள்ளனர். பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு தவெகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓரிரு நாட்களில் செங்கோட்டையன் மூலம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
உக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்பட்டு குண்டடிப்பட்ட சிதம்பரம் மருத்துவ மாணவர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவரை இந்தியா அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் திருச்சி MP துரை வைகோ கூறினார்.
டில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியை ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டனியோ லூயிஸ், ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா ஆகியோர் சந்தித்து பேசினர்.
சட்டசபை தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பாக 2 நாள் பயணமாக பிப்ரவரி முதல் வாரத்தில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தமிழகம் வருகிறார். முதல் நாளில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். தமிழக கவர்னரின் செயல்பாடு குறித்து பார்லிமென்டில் விவாதிக்க வேண்டும் என திமுக MP TR Balu தெரிவித்துள்ளார். மேலும் கவர்னர் உரையுடன் சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கும் மரபை நீக்க சட்டத்திருத்தம் கொண்டுவர வேண்டும் என்றார்.
வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே வேலை என்ற முறையை நடைமுறைப்படுத்த கோரி நாடு முழுவதும் வங்கி ஊழியர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வங்கி சேவை பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
காஷ்மீரில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக ஸ்ரீநகருக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் 50 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மும்பை விக்ரோலியில் குடியரசு தின விழாவிற்காக பொருத்தப்பட்ட ஸ்பீக்கர் விழுந்து 3 வயது சிறுமி பரிதாபமாக இறந்தார். சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
சென்னை ஒட்டியம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ மங்களாம்பிகை உடனுறை ஒட்டீஸ்வரர் கோயிலில் உலக நன்மை வேண்டியும் நோய் நொடி இல்லாமல் மக்கள் வாழவும் வேண்டி சிறப்பு பூஜை நடந்தது. பக்தி கோஷமிட்டபடி தலையில் பால்குடம் சுமந்து சென்ற பெண்கள் சிவனுக்கும் மங்களாம்பிகைக்கும் பாலபிஷேகம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் தைப்பூச விழாவை முன்னிட்டு தங்க கோபுரம் மின்னொளியில் ஜொலித்தது. ராஜகோபுரத்தில் பின்னணியில் மின் விளக்குகள் வானில் விண்மீன்கள் தோன்றியது போல் காட்சியளித்தது. திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி புதுக்கோட்டையில் நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய விடுமுறையை ஈடு செய்ய பிப்ரவரி 7ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் என கலெக்டர் அருணா தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள முருகன் சன்னதியில் தை கிருத்திகை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. ஏராளமான முருக பக்தர்கள் காவடி எடுத்து மாடவீதி வழியாக உலா வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர்.
ஸ்ரீ பெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் தை கிருத்திகை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் 2 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். அலகு குத்தி காவடி எடுத்து தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றினர். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூச தெப்ப திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமரிசையாக நடந்தது. பக்தர்கள் அரோகரா கோஷமிட்டு தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர்.
கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்தை முதல்வர் ஸ்டாலின் வரும் 31ஆம் தேதி துவங்கி வைக்க உள்ளார். சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையில் 1429 சுகாதார ஆய்வாளர் நியமனத்துக்கு சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை இடைக்கால தடை விதித்துள்ளது. கரூர் கல்யாண வெங்கட்ரமண கோயில் கும்பாபிஷேக விழாவில் சமஸ்கிருதத்துக்கு இணையாக தமிழ் பாசுரங்கள் ஓத வேண்டும் என ஹைகோர்ட் மதுரை கிளை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பொது கடமைகளை செய்யும் போது சனாதன தர்மத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் சென்னை ஹைகோர்ட் நீதிபதி GR Swaminathan பேசினார். சென்னை பன்னாட்டு விமான நிலைய இரண்டாம் தளத்தில் தனியார் விமான நிறுவன அலுவலகத்தில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் தீயில் கருகி நாசமாகின. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது என மக்களிடம் கோவிலில் சத்தியம் பெற்று தேர்தலில் திமுகவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம் என டிஎன்பி மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் கூறினர்.
தமிழகத்தில் பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை கையால் எழுத தடை விதிக்கப்பட்டுள்ளது. இனி அனைத்து நில உட்பிரிவு மற்றும் ஒப்புதல் நடைமுறைகளும் மின்னணு முறையில் மட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும் என நில அளவைத்துறை உத்தரவிட்டுள்ளது.
புதுச்சேரியில் சிவகுமார் தனலட்சுமி தம்பதியரின் மகள் அனுபிரதாவின் மஞ்சள் நீராட்டு விழாவில் பாரம்பரிய நெல் ரகங்களை காக்க வலியுறுத்தி தாய்மாமன் ஐயனார் 480 பாரம்பரிய நெல் ரகங்களை சீராக கொடுத்தார். சென்னை துறைமுகம் சார்பில் நடந்த குடியரசு தின விழாவில் ஆட்டிசம் குறைபாடுடைய மாணவர்கள் யோகா செய்து அசத்தினர். அவர்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சி கற்றுத்தந்த யோகா ஆசிரியை வரலட்சுமிக்கு பாராட்டுகள் குவிகிறது.
நாமக்கல்லில் கேஸ் சிலிண்டர் ஏற்றிச் சென்ற லாரி மீது மினி சரக்கு வேன் மோதிய விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். 3 பேர் படுகாயமடைந்தனர். நாமக்கல் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கேரளாவை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இன்று லேசான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தங்கம் விலை இன்று சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்து 1,19,680 ரூபாய்க்கும், கிராமுக்கு 65 ரூபாய் குறைந்து 14,960 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 12 ரூபாய் உயர்ந்து 387 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த விருதுநகரைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் பாலமுருகனை போலீசார் கைது செய்தனர்.
ஈரோடு மாவட்டம் ஆசனூர் காரப்பள்ளம் வனச்சோதனைச் சாவடிக்கு திடீரென ஒற்றை யானை வந்ததால் வன ஊழியர்கள் அலறியடித்து ஓடினர். ஊழியர்கள் சத்தமிட்ட யானையை வனத்திற்குள் விரட்டினர்.
பெரம்பலூர் அருகே ரவுடி அழகுராஜா என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்தை குன்னம் குற்றவியல் கோர்ட் நீதிபதி ராஜசேகரன் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் கடப்பாக்கல் விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது பெண் குழந்தை பலியானது. ஆம்பூர் நகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகளுக்கு நேற்று விடுமுறை என அறிவிக்கப்பட்டதால் ஞாயிற்றுக்கிழமை விற்பனை களை கட்டியது. அன்று ஒரே நாளில் 220 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கு மது விற்பனை நடந்துள்ளது.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கேரளாவுக்கு கனிம வளம் ஏற்றி சென்ற லாரி மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பினர். இதில் டிரைவர் சுப்பிரமணி காயமடைந்தார். போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருவள்ளூர் தாமரைப்பாக்கத்தில் புத்தாராம் என்பவர் வைத்துள்ள அடகு கடையின் சுவற்றில் துளையிட்டு தங்கம், வெள்ளி நகைகள் மற்றும் பணம் கொள்ளை போய் உள்ளது. புல்லரம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
நெல்லை பாளையங்கோட்டையில் ஒரே தெருவில் அடுத்தடுத்து 7 வீடுகளின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் நகை, பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருநெல்வேலி குப்பனாபுரத்தைச் சேர்ந்தவர் அந்தோணி. குடும்ப செலவுக்காக 10 சவரன் நகையை தர மறுத்த மனைவி பாக்கியத்தை கழுத்தை நெரித்துக் கொன்று உடலை கிணற்றில் வீசினார். அந்தோணி கைது செய்யப்பட்டார்.
பெரம்பலூரில் சில நாட்களுக்கு முன்பு போலீஸ் வேன் மீது நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்கில் கைதான ரவுடி அழகுராஜா போலீஸை வெட்டிவிட்டு தப்ப முயன்றார். போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் அழகுராஜா பலியானார்.
கனடா பிரதமர் மார்க் கார்னி வரும் மார்ச் மாதம் இந்தியாவுக்கு செல்கிறார். அவரது பயணம் இரு நாடுகள் இடையிலான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் என கனடாவுக்கான இந்திய தூதர் தினேஷ் பட்நாயக் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் உள் விவகாரங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க பாகிஸ்தானுக்கு எந்த தகுதியும் இல்லை. பாகிஸ்தான் சுய பரிசோதனை செய்து கொள்வது நல்லதென ஐநா சபையின் இந்திய பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஷ் கூறினார்.
ஈரான் மீது நடத்தப்படும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் எங்கள் வான்வெளியை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம். ராணுவ உதவியும் வழங்கப்படாது என ஐக்கிய அரபு அமீரகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் வீசும் பனிப்புயலால் 15க்கும் மேற்பட்ட மாகாணங்களில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. 11,500 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
தென்னிந்திய ஹிந்தி மொழிகளில் நடித்து வருகிறார் ராஷ்மிகா. தன்னை பற்றி வரும் ட்ரோல்கள் குறித்து அவர் பேசுகையில், பொய்யான வதந்தி பரப்புவோருக்கு எதற்காக விளக்கம் அளிக்க வேண்டும்? அப்படி பதிலளித்தால் அவர்களை ஊக்குவிப்பது போல் ஆகிவிடும். சிலர் பணத்திற்காக இப்படி செய்கின்றனர். இது போன்ற முகம் தெரியாதவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் எப்போதும் ஒரே மாதிரியாகவே இருக்கிறேன் என்கிறார்.
பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நடிகர் மாதவனுக்கு சீமான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பல சிறந்த கலைப்படைப்புகளை தந்து மென்மேலும் சாதனை படைக்க என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் என சீமான் தெரிவித்தார்.
நடிகர் கருணாசின் மகன் கென் பல படங்களில் நடித்து யூத் படம் மூலம் இயக்குநராக கால் பதிக்கிறார். அவர் அளித்த பேட்டி, இயக்குநராகும் ஐடியாவே இல்லை. ஒரு நாள் நடிகர் தனுஷ் என்னிடம் டைரக்ஷன் கத்துக்கோ, என் படங்கள்ல உதவி இயக்குனரா வேலை பண்ணு என கூறி திருச்சிற்றம்பலம், வாத்தி, ராயன் என 3 படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்ற வைத்தார். ராயன் படத்தில் பணியாற்றிய சமயத்தில் நான் எழுதிய கதைதான் இந்த யூத் என்றார். நடிகர் விக்ரமின் 63வது படத்தை மடோன் அஸ்வின் இயக்குவதாக இருந்து பின்னர் தள்ளி போனது. இதையடுத்து புதியவர் போடி ராஜ்குமார் என்பவர் விக்ரமின் 63வது படத்தை இயக்குவதாக அறிவிப்பு வந்தது. ஆக்ஷன் கதையில் உருவாகும் இதில் நாயகியாக ஸ்ருதி ஹாசன் இணைகிறாராம். இதன் மூலம் முதன்முறையாக இவர் விக்ரமுடன் நடிக்கிறார்.
ராகுல் சங்கிருத்தியன் இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டாவின் 14வது படத்திற்கு ரணபலி என பெயரிட்டு அறிமுக வீடியோவை வெளியிட்டுள்ளனர். ராஷ்மிகா, ஹாலிவுட்டின் மம்மி பட புகழ் அர்னால்டு வோஸ்லு ஆகியோர் நடிக்கின்றனர். 1876 காலகட்ட கதையில் பீரியட் படமாக உருவாகிறது. செப்டம்பர் 11இல் 5 மொழிகளில் ரிலீஸ் ஆகிறது. மலையாள நடிகர் மம்மூட்டிக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பை பேணி வருகிறோம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நேரில் சந்தித்திருக்கலாமே என குறிப்பிட்டு மம்முட்டியை வாழ்த்தினார் கமல். அதற்கு மம்முட்டி, அன்பு கமல், உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி. விரைவில் சந்தித்து நாம் இழந்த நேரத்தை ஈடு செய்வோம் என்று பதிலளித்துள்ளார். மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் ஆகி 4 நாட்களில் இதுவரை ரூபாய் 17.5 கோடிக்கும் அதிகமாக வசூலை ஈட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மட்டும் ரூபாய் 16 கோடி வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. ரீ ரிலீஸ் ஆன படங்கள் செய்த அனைத்து சாதனைகளையும் மங்காத்தா முறியடித்துள்ளது.